ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைங்க இருக்காங்களா? கண்டிப்பாக இந்த லட்டுவை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. நம்ம மொதல் பார்க்க போகிற ரெசிபி வந்து Ragi laddu. நான் வந்து ஒரு மூணு கிலோ ராகி வந்து நைட்டே நல்லா ஊற போட்டு வச்சுருக்கிறேன். அது நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணி இல்லைனாலும் வெள்ளை டவலில் நான் நல்லா அதை தண்ணியெல்லாம் வடித்து இந்த ராகியை நல்லா கட்டி வச்சுட்டேன். நல்லா கட்டி மூட்டை மாதிரி கட்டி வச்சுட்டேன். இது ஒரு ரெண்டு நாள் முளைக்க வந்துச்சுன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா முளைக்க வந்திருக்குது. இப்போ இந்த ராகியை நான் மேலே டெரஸில் கொண்டு போய் நல்லா வெயிலில், நல்ல வெயில் இருக்கும்போது நல்லா ஒரு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. காய வைக்கும்போது மேலேயும் ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. பட்சிகள் எதுவும் தொடாமல், அதில் தொடாமல் சுத்தமாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி காஞ்ச ராகியை நான் கொண்டு வந்து நல்ல மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த ராகி மாவு வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ராகி ஸ்வீட்டோட Ragi laddu, ராகி கூழ் எல்லாம் செய்கிறதுக்கு இந்த மாவு நல்லா இருக்கும். நீங்கள் ரெகுலர் மாவில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொதல் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கால் கப்பு வந்து பம்கின் சீடு, கால் கப்பு வந்து சன்ஃப்ளவர் சீடு, கால் கப்பு வந்து வாட்டர்மெலன் சீடும் சேர்த்துக்கிட்டு இந்த மூணு விதைகளையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வாங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா ஒரு மிதமான தீயில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள். அடுத்ததை வந்து ஒரு கப்பு வந்து கொப்பரி கொப்பரி தேங்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது நான் துருவி இருக்கிறேன். ஒரு கப்பு துருவினா கொப்பரி தேங்காய், ட்ரை கோகோனட்டு, இதையும் நான் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிட்டேன். இது மூணும் நல்லா ஆறட்டும். இப்போ இப்போ அதே பேனில் வந்து நான் ஒன்றரை கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். மீடியம் ஃபயரில் வந்து இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் மெதுவாக நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வாங்க. இந்த மாவு நல்லா வெந்து வரணும். ராகி வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ராகி ரொம்ப ஒரு நல்ல ஒரு தானியம். முக்கியமாக ஹாஸ்டலில் படிக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு, ஒர்க்கிங் உமன்ஸுங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரும், நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த ராகியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போ ராகி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ ஒன்றரை கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணீரும் சேர்த்துக்கிட்டு நல்லா கரைச்சிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. சூடான பிறகு இது வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டி இது கொஞ்சம் பதம் எது பார்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் பிசு பிசுன்னு பதம் வந்துச்சுன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் நம்ம தொடும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா போதும். இதை ரெடி பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கிற இந்த விதைகளெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூடயே நம்ம வறுத்திருந்த வேர்க்கடலையும் கால் கப்பு சேர்த்துக்குங்க. மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு சுற்று கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பவுடராக தேவையில்லை. இது கூட இப்போ நம்ம வறுத்து இருக்கிற இந்த கொப்பரி தேங்காவும் ஒரு கப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இப்போது மறுபடியும் ஒரு ரெண்டு சுற்று மிக்சி ஜாரில் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப இதாக வேண்டாம், கொஞ்சம் கோரஸாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணி ஃப்ரை பண்ண ராகி மாவோட இந்த நம்ம கிரைண்ட் பண்ணியிருந்த இந்த மிக்சரும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நட்ஸு பிடிச்சிருந்தாலும் இது கூட ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பு, எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சோண்டு உப்பு சேர்க்கும்போது இன்னும் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக ஒரு வாட்டி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீட்டாக மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம இந்த ராகி லட்டுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. நான் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு இது கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த இந்த வெள்ளைப்பாகையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா இந்த வெள்ளைப்பாகும் இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாவு சூடு ஆறின பிறகு நீங்கள் கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா இந்த வெள்ளைப்பாகோட மிக்ஸ் ஆகிற மாதிரி பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உடச்சி உடச்சி விட்டு இந்த மாவும் இந்த வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நெய்யை மெல்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் உருண்டை பிடிச்சிக்கலாம், லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ராகி லட்டுவை நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் இந்த மாதிரி லட்டு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ராகி சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த லட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இந்த மாதிரி எல்லா லட்டும் நீங்கள் பிடிச்சி இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்குங்க. இது வந்து நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ராகி வந்து இந்த மாதிரி நினச்சி முளை கட்டி காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி இவ்வளோ வேலை செய்யணுமான்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த லட்டு எவ்வளோ நல்லா அழகாக சாஃப்டாக இருக்குதுன்னு, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயிறு லட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு தான், ரொம்ப ஈஸியான லட்டு, ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். இதுக்கு நான் ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டுருக்கிறேன். எடுத்துக்கிட்டு மிதமான தீயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃபயரில் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபயர் வச்சுக்காதீங்க. மீடியமாக பண்ணும்போது எல்லா பருப்பும் ஈவனாக நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பயிர் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்திருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்லா பயிர் ரோஸ்ட் ஆகிருக்குது. இப்போ இது ஒரு தட்டில் கொட்டி நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் ஆறுறதுக்கு வச்சுருங்க. பருப்பு நல்லா ஆறட்டும். பயிர் நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம், நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது கூடயே வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவும் சேர்த்துக்குங்க. ஒரு ஃப்ளேவருக்கோசரம் நான் கொஞ்சம் ஜாதிக்காவும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு சுக்கு பவுட்ரும் சேர்த்துக்கிட்டு நான் நல்லா இந்த பயிர் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பவுட்ராக இருக்குது பாருங்கள்.
தொட்டு பாருங்கள், இந்த மாதிரி பவுடராக இருக்குது. இப்போ இந்த பாசிப்பயிறு பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கொட்டி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப்பு பயிர் எடுத்துருக்குறோம். இப்போ அரை கப்பு வெல்லம், ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை மெல்ட். வெல்லம் வந்து கரைஞ்ச பிறகு நீங்கள் வடிகட்டி வச்சுக்கோங்க. இது பதம் எதுவும் தேவையில்லை, இப்படியே நீங்கள் லட்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகும் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு கேஷ்யூ நட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த பருப்பு மாவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த க உப்பு சேர்க்கும்போது நான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஸ்வீட்டுக்கும் உப்பு சேர்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த வெல்லத்தோட சிரப்பையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க இந்த வெள்ளை சிரப்பு. கடைசியாக கொஞ்சம் மாவு நம்ம பிடிக்கும்போது ட்ரையாக இருக்கும்போது இந்த வெள்ளை சிரப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்திருந்த இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வெள்ளை சிரப்பு, வெள்ளைப்பாகு வந்து நீங்கள் கடைசியாக வச்சுக்குங்க. உங்களுக்கு ரெட் லட்டு பிடிக்கும்போது ரொம்ப ட்ரையாக இருக்குது, கெட்டியாக இருக்குதுன்னு நீங்கள் உங்களுக்கு தோணும்போது இந்த சிரப்பை சேர்த்துக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை விட்டு நல்லா இந்த பாசிப்பருப்பு மாவும் இந்த வெல்லத்தையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், உடைக்கும்போது உடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு இந்த வெல்லம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தா இந்த நெய்யும் இந்த கேஷ்யூ நட்டையும் இது கூட சேர்த்துக்கிட்டு இன்னொரு வாட்டி ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக நெய் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப கெட்டியாக பிசையாதீங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து லட்டு பிடிக்கலாம் வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த சைஸு லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பாசிப்பருப்பை எடுத்துக்கிட்டு நல்லா டைட்டாக இப்படி லட்டு பிடிச்சிக்குங்க. பாருங்கள், நீங்கள் வந்து சாஃப்டாக ரொம்ப நல்லா வரும், நல்லா ஷைனிங்காக இந்த லட்டு வரும். நல்லா இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்துக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நீங்கள் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப ஹெல்த்தி. நிஜமாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கம்பு லட்டு. ஒரு கப்பு கம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கம்பு நம்ம மீடியமான ஃபயரில் நீட்டாக நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப நிதானமாக இந்த கம்பு வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. கம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப இரும்பு சத்து இருக்குது. அது முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்களுக்கு, லே லேடிஸு, பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்தில் கம்பு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கம்பு நீங்கள் எந்த வகையிலாச்சும் எந்த மாதிரி ரெசிபியாச்சும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமானது கம்பு வந்து நம்ம ஹெல்த்துக்கு. இப் இப்போ பாருங்கள், இந்த கம்பு ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனு ப்ளக்ஸ் சீட்ஸும் சேர்த்துக்கிறேன். ப்ளக்ஸ் சீட்ஸும் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சீட்ஸ், இதுவும் ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு தேவையில்லை பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கிற இதுக்குள்ள இது வந்து கம்போடு சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வாங்க. இது நல்லா ஃப்ரை ஆன உடனே கம்பும் வந்து லைட்டாக வெடிக்கும். இந்த ப்ளக்ஸ் சீட்ஸும் வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வெடித்து வரும்போது நமக்கு கரெக்டாக இது ஃப்ரை ஆகி ரோஸ்ட் ஆகி வந்திருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃபயரில் வந்து நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது சின்ன சின்னதாக வெடித்து வெடிக்கும்போது நமக்கு ரெடியாக வெந்து வந்திருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு தட்டில் நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா சூடு ஆறட்டும், அப்புறமேட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த கம்பு கூடயே நம்ம கொஞ்சம் நிலக்கடலையும் ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப்பு கம்புக்கு நம்ம ஒரு கால் கப்பு நிலக்கடலையும் சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த கம்பு வந்து நல்லா சூடு ஆறி இருக்குது. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவையும் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா கூட நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த கம்பு வந்து இப்போ நல்லா கிரைண்ட் நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்குது. இது வந்து இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இதை போட்டு வச்சு அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா கடலை கொட்டை கால் கப்பு எடுத்து இது கூட சேர்த்துக்கிட்டு ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரை கப்பு வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டு இதில் நல்லா இப்போ சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த கம்பு மாவு கூட இந்த பொடிச்சிருக்கிற இந்த கடலைக்கொட்டை வெல்லம் மிக்சரையும் இதில் போட்டு வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு நெய்யும் சேர்த்துக்கிட்டு அதுக்கு கொஞ்சோண்டு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவுக்கு வந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா இந்த நெய்யும் இந்த முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கைவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாத அளவுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். இந்த லட்டு வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. ரொம்ப சாஃப்டாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய்யும் சேர்த்துக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெள்ளைப்பாகும் கூட இதில் சேர்த்துக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்லும் செய்யலாம் தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை லட்டாக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இதை சா கம்பு லட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு, இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டான லட்டு. இந்த ரெசிபியும் மிஸ் பண்ண. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற லட்டு வந்து உளுந்த பயிறு லட்டு. இந்த கருப்பு உளுந்து பயிறு இருக்குதுல்ல, இதை வச்சு நம்ம லட்டு செய்ய போகிறோம். இப்போ ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன்.
இதுக்கு ஒரு
ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம இந்த கருப்பு உளுந்து வந்து ஃப்ரை ஆகிறது கரெக்டாக வந்திருக்கா செவந்திருக்கான்னு நமக்கு இந்த வெள்ளை உளுந்து ஃப்ரை ஆகும்போது தெரியும். அதனால் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம இந்த உளுந்தை நல்லா மிதமான தீயில ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ உளுந்து வந்து ஓரளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கிட்டு இது கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இப்போ மீடியம் ஃபயரில் வந்து இந்த உள் உளுந்து எள்ளும் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஃப்ரை ஆனது நம்ம அந்த வெள்ளை உளுந்தும் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இப்போ நமக்கு தெரியுது நல்ல உளுந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. இப்போ நாம் இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் சேர்த்துக்கிட்டு வறுத்து வச்சுக்குங்க. இப்போ ஆறுன இந்த உளுந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்குங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணிக்காதீங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்புன்னு அரைச்சா போதும். இன்னும் நம்ம மறுபடியும் இந்த வெல்லத்தை சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டு நான் மறுபடியும் மிக்சி ஜாரில் நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பண் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா பவுட்ராக வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் இதை இந்த லட்டு வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நாள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த முந்திரி பருப்பும் நெய்யும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்பட்டாலும் நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வேணும்னா ஏற்கனவே நம்ம செஞ்சுருக்க மாதிரி பாசிப்பயிறு லட்டுக்கு நம்ம வெள்ளைப்பாகு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லை, தண்ணியை சேர்த்துட்டு அந்த மாதிரி செய்யும்போது கூட உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் லட்டு. இப்போ இது கொஞ்சம் ட்ரை லட்டு தான் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நெய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம்தான், உங்களுக்கு எந்த மெத்தடில் செய்யணும்னு உங்களுக்கு விரும்புகிறீங்களோ அந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். கடைசியாக ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் அந்த அளவுக்கு அந்த சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து டைட்டாக பிடிச்சி இந்த லட்டு பிடிச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து சூப்பராக லட்டு ஷேப்பு நல்லா வரும். ரொம்ப ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான லட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு, பெண் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான லட்டு இது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த லட்டு பிடிச்சிருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.